Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட சங்கீதத்தின் புஸ்தகம் 46வது அதிகாரம் 1வது வசனம் எடுத்துக்கோங்க. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமீன். நமக்கு தேவன் எப்படி இருக்காரு? அடைக்கலமா இருக்காரு, பலனா இருக்காரு, அனுகூலமான துணையுமா இருக்காரு. தேவன் நமக்கு எப்படி அடைக்கலம்? எப்போ ஆபத்து காலத்துல ஒரு பிரச்சனை போராட்டம்னு வரச்சே நமக்கு யாரும் இல்லைன்னு சொல்ல தேவையில்ல, நம்ம பயப்பட தேவையில்ல. நமக்கு ஒரு அடைக்கலம் இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு செய்ததே நம்ம போய் அந்த அடைக்கல பட்டணத்துல தேவ சமூகத்துல இயேசு கிறிஸ்து கிட்ட போய் என் பாவங்களை என் குற்றங்களை மன்னிங்க, நம்ம ரத்தத்தினால கழுவி நம்ம அறிக்கை இடுறச்சு நம்ம பாவங்கள் இயேசு நாமத்தினால மன்னிக்கப்படும். அது மாத்திரம் இல்லையா, ஆபத்து காலத்துல நம்மளுக்கு ஒரு பிரச்சனை போராட்டம்னு வரச்சே நமக்கு அவர் ஃபேவர் பண்றார், அனுகூலமான துணையுமா இருக்காராம். மனுஷங்க செய்ய முடியாது. உங்க ஆபீஸ்லயோ இல்ல நீங்க படிக்கிற காலேஜோ ஸ்கூல்லயோ இல்ல உங்க குடும்பத்துல உங்க ஊழியத்துல உங்களுக்கு ஒரு அனுகூலமான ஒரு ஃபேவரிசம் ஆண்டவரால மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு பிரச்சனை போராட்டத்துல மாட்டிருக்கீங்கன்னா அதுல உங்களுக்கு எதிராக தான் எல்லாருமே இருப்பாங்க. பீப்புள் இருப்பாங்க, சூழ்நிலை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா உங்களுக்கு ஒரு அனுகூலமான ஒரு துணையா ஆண்டவர் இருக்கேன்னு சொல்றாரு. நீங்க எந்தெந்த இடத்துல பலவீனமா இருக்கீங்க, எந்த இச்சைகளை விட்டு எந்த அடிமைத்தனத்தை விட்டு வெளியில வரணும்னு நினைக்கிறீங்க, இல்ல உங்களுக்கு முன்பா எந்த யுத்தம் இருக்கோ அதுல ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி அதுல இருந்து வெளியில கொண்டு வருவார். நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வைப்பார். அதுக்காக ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஆமீன். நம்ம இப்ப அப்படிப்பட்ட தேவனை தான் நானும் நீங்களும் ஆராதித்து கொண்டிருக்கோம். தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கார், பலனா இருக்கார். அவர் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கார். ஆமீன். வாங்க நம்ம இப்போ ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் அன்பான தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இப்பொழுதும் கூட இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே நீர் எங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே, வேதத்துல வாசிக்கிறோம், மோசே காலத்துல ஒரு அடைக்கல பட்டணம் கட்ட வைத்து எவனொருவன் பாவம் செய்து அந்த இடத்துல ஓடி வந்து அறிக்கையிட்டு ஆண்டவரே வரும்போது அந்த பாவங்கள் அவனுக்கு மன்னிக்கப்படும்படியாக அவன் வாழ்ந்திருக்கும்படியாக செய்கிற தேவனே, இப்பொழுதும் எங்களுக்கு ஒரு அடைக்கலமாக இயேசு கிறிஸ்துவே நீர் இருக்கிறீர். யார் யார் நாம் தெரிந்தோ தெரியாமலோ குற்றங்கள் செய்திருந்தாலும் ஒரு விஷயம் அந்த பாவத்தை அறிக்கையிட்டு விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துக்குள்ள அந்த அடைக்கலத்துக்குள்ள வரும்போது அவர் உங்கள் குற்றம் குறைகள் பாவங்களை கழுவி உங்களை சுத்திகரித்து உங்க இயேசுவின் நாமத்துல உங்களை ரட்சிப்பார். உங்களோட பிரச்சனை போராட்டத்துல உங்களுக்கு பலன் தந்து அதுல இருந்து வெளியில வர அந்த சூழ்நிலை ஜெயிக்க அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க பலகீனமான நேரத்துல உங்க வியாதியுள்ள அந்த சரீரத்துல அதுல இருந்து மேற்கொண்டு வெளியில வரத்துக்கு ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். அது மாத்திரம் இல்லை, நீங்க சோர்ந்து போயிருக்கச்சு உங்களை பலப்படுத்தி திடப்படுத்துவார். அவரே உங்களுக்கு அனுகூலமான துணையுமா இருக்கிற ஆபத்து காலத்துல ஒரு பிரச்சனை போராட்டம் ஒரு ஆபத்து நெருக்கடி வரச்சே உங்க சார்பில் அவர் ஃபேவர் செய்யும்படி அவர் சமூகத்துல போய் நீங்க விழச்சே நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு அனுகூலம் செய்வார். ஆமீன். இயேசுவின் நாமத்துல இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமீன், ஆமீன்.